பிரபஞ்ச பேர் ஆற்றலுக்கு நன்றி. நம்மளை எத்தனை பேர் கைவிட்டாலும், நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாலும், இல்லை ஏதாவது நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாலும், இல்லை நம்ம தான் அப்படின்னு மற்றவங்க உதாசீனப்படுத்தினாலும், நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம் பயணம் பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா, யார் கைவிட்டுட்டு போனாலும், யாருமே இல்லை அப்படின்னாலும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம், வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி இந்த பிரபஞ்ச பேர் ஆற்றல் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்கு. நம்மளை ஏதாவது பண்ணி மேலே கொண்டு வந்துடணும், சந்தோஷப்படுத்தணும், நீ நீயா இரு அப்படின்னு சொல்லி பல தரப்பற இடத்துல இருந்து நமக்கு சிக்னல்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கு. நமக்கு தான் அது தெரியறதில்ல. நீங்கள் யார்கிட்ட போய் ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாலும், ரொம்ப நல்லா பழகுனவங்க கூட ஒரு முறை கேட்டால் செய்வாங்க, ரெண்டு முறை கேட்டால் ஏதோ சலிச்சுக்கிட்டு செய்வாங்க. இதே வேலையை கேட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்ததும் ஒதுங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கேன், எல்லாமே என்கிட்ட இருக்கு, உன் தேவை என்ன அதை நீ நிர்ணயி. ரொம்ப பாசிட்டிவாக கேளுங்க, நிறைய கேளுங்க, உங்களுக்கு நிறைவாக கேளுங்க, உங்களுக்கான தேவையை கேளுங்க, உங்களுக்கான நேர்மறை ஆற்றலை வளர்த்துக்கோங்க, உங்களுக்கான தகுதியை வளர்த்துக்கோங்க. எதுக்கு நீங்கள் போய் உதவின்னு யார்ட்டையாவது நிற்க போறீங்க? உதவி செய்கிற இடத்துல நீங்கள் இருங்க. உங்களுக்கு எல்லா சக்தியும் இருக்கு, உங்களால் முடியும். நம்புங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. இந்த பிரபஞ்சத்தில் அல்ல அல்ல குறையாத செல்வம் நிறைஞ்சு கிடக்குது. மனசார உங்களை நம்பி நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முழு மனசா கேட்டு பாருங்க. கேட்க கேட்க கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி கேட்டு தான் பாருங்களேன், அற்புதம் நிகழும், நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துல வருவீங்க. உங்களை பிரபஞ்சம் என்னைக்குமே கைவிடாது. கேட்டதை கொடுக்கும் மந்திரம் இந்த பிரபஞ்சம். Universe, thank you universe. என்ன கேட்கலனாலே நீ கொடுத்துக்கிட்டு இருக்க, கேட்டதுக்கப்புறம் நீ கொடுக்காமையா இருப்ப. அந்த கேட்கிற முறைதான் கரெக்டாக கேளுங்க. உங்களுடைய தியானம் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான வார்த்தைகளாக இருக்கணும். நீங்கள் மேன்மேலும் வளரணும். நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப பெரிய இடத்துல இருக்கணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், என்கிட்ட தாராளமான பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும், நான் எப்பவும் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் மற்றவங்களுக்கு உதவி புரிகிற இடத்துல இருக்கணும், எல்லாமே எனக்கு நேர்மறையாக இருக்கணும், என்னோட இருக்கிறவங்களும் நேர்மறை ஆற்றலோடு இருக்கணும். இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கு. என்னால் இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்க முடியுது. என்ன இந்த பிரபஞ்சம் கைவிடாம தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய எண்ண அலைகள், என்னுடைய நேர்மறை ஆற்றல், என்னோடு பயணமாகி கொண்டிருக்கின்ற நேர்மறை ஆற்றல். எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்கக்கூடிய அந்த பவர் எனக்கு இருக்கு. இந்த பிரபஞ்சம் என்ன கைவிடாம வழி நடத்திக்கிட்டு இருக்கு. Thank you universe. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. மனசார நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை சுத்திலும் சந்தோஷமான உறவுகள் நிறைய இருக்கு. என்கிட்ட பொருளாதார முன்னேற்றம் தினம் தினம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய செல்வ வளம் பெருகிட்டு இருக்கு. நான் தாராளமாக பொருளாதார முன்னேற்றத்தில் பெரிய லெவலில் இருக்கேன். என்கிட்ட கேட்குறவங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நேர்மறையாக வார்த்தைகளை பேசுகிறேன், நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கிறேன். என்னை சுற்றிலும் நேர்மறை ஆற்றலோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த பிரபஞ்சம் என்ன வழி நடத்திக்கிட்டு இருக்கு. எனக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து அன்பாக வழி நடத்துது. நான் மனசளவில் இப்போ அனைத்து அனைத்து சந்தோஷங்களோடும் ஆரோக்கியத்தோடும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் யார்கிட்டையும் இப்போ உதவி நிற்கிறதில்ல. ஆனால் என்கிட்ட பல பேர் வந்து உதவி கேட்குறாங்க. நான் சலிச்சிக்காம செய்கிறேன். அந்த அளவுக்கு பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு துணையாக இருக்குது. என்னை கை தூக்கி விடுது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மெடிடேஷனை தினம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவையானதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, நிச்சயம் நடக்கும். Thank you universe.